மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் இருபத்தி மூன்று ஆறை வாசிக்க கேட்போம். நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, தாவீது அப்படிங்கிற ஒரு மனிதன் இப்படியாக ஆண்டவரை பார்த்து பாடுகிறார். பிரியமானவர்களே, இந்த பகுதி நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, முதலாவதாக கடவுள் நமக்கு நன்மை செய்கிறார். ரெண்டாவது, அவருடைய கிருபை நம் மேல் பாதுகாவலாக இருக்கிறது. கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்களேன். பைக்கில் பயணம் செய்கிறோம், காரில் போகிறோம், நம்ம பத்திரமா போயிட்டு பத்திரமா வீடு திரும்புகிறோம். மருத்துவமனையில் முக்கியமான ஆப்ரேஷன் சொல்லி ஐசியூவில் கொண்டு போகிறாங்க. திரும்பி கடவுள் நம்ம பத்திரமா நிற்கிறாரு, கொண்டு வர்றாரு. கடவுளுடைய கிருபை இல்லைன்னா ஒன்றுமே இல்லைதாங்க. கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.